நைன்டீன் எயிட்டி நைனில் ரிலீஸ் ஆன மீனாட்சி திருவிளையாடல் திரைப்படத்தில் இறைவன் சிவனாகவும் மற்றும் சுந்தரேஸ்வரர் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், இறைவி மீனாட்சி மற்றும் தடாகாய் பார்வதி கதாபாத்திரத்தில் நடிகை ராதா அவர்கள், குழந்தை கோகிலா கதாபாத்திரத்தில் நடிகை சோனியா அவர்கள், அகத்தியர் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் மற்றும் பாடகருமான சீர்காழி எஸ் கோவிந்தராஜன் ஐயா அவர்கள், குண்டோதரன் கதாபாத்திரத்தில் நகைச்சுவை நடிகர் செந்தில் அவர்கள், பூஜாரி கதாபாத்திரத்தில் மறைந்த நகைச்சுவை நடிகர் நாகேஷ் ஐயா அவர்கள், ஊர்வசி கதாபாத்திரத்தில் நடிகை ரம்யா கிருஷ்ணன் அவர்கள், அனந்தவல்லி கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகை ஆச்சி மனோரமா அவர்கள், சமையல்காரர் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் உசிலமணி ஐயா அவர்கள், சமையல்காரர் கதாபாத்திரத்தில் மறைந்த நகைச்சுவை நடிகர் என்னத்தே கண்ணையா அவர்கள், மன்னர் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் எம் என் நம்பியார் ஐயா அவர்கள், நீலகண்ட தீட்சகர் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் டெல்லி கணேஷ் ஐயா அவர்கள், மலையத்வஜ பாண்டிய மன்னன் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் ஜெய் கணேஷ் ஐயா அவர்கள், இந்திரன் கதாபாத்திரத்தில் மறைந்த குணச்சித்திர நடிகர் சண்முக சுந்தரம் ஐயா அவர்கள், அக்னிதேவன் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் ஆர் எஸ் மனோகர் ஐயா அவர்கள், ராணி காஞ்சனமாலை கதாபாத்திரத்தில் நடிகை சுமித்ரா அவர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த படத்தை யாரெல்லாம் பார்த்துருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த படம் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு கமெண்ட் பண்ணுங்க. Thank you.